ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய பொண்ணு ஆம்லேட் போட போகிறா. இப்போ பாருங்கள், அடுப்பத்தை வச்சுட்டு ஊற்றுறது. போடு, பற்ற வை, அடுப்பத்தை வை.
இது எடுத்துட்டு பார்த்தீங்க
அவன் எடுத்து அப்படியே கூட பற்ற வைக்கலாம், பற்ற வை. ம் ஏய், அடுப்பு ஆன் பண்ணுடி.
எப்படி?
இப்போ பற்ற வை. ம் ஓகே,
கொஞ்ச நேரம் கல் காயட்டும்.
காயட்டும். ம் எப்படி ஊற்ற போகிற சொல்லு, எப்படி ஊற்றுவ?
ம் ரவுண்ட் ஷேப்பில் ஊற்றுவேன்.
ம்
வேறு எப்படி ஊற்றுவாங்க?
எப்படி ஊற்றணும் நீ தான் சொல்லணும்.
எப்படி ஊற்றணும்னா, தோசைக்கல்லை பற்ற வச்சு கல் காஞ்சதுக்கப்புறம் அப்படியே எடுத்து ஊற்றி ஆம்லேட்டில் ரெண்டு முட்டை முட்டையை உடச்சி ஊற்றி வெங்காயம் உப்புலாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணி அப்புறமா அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல்லை வச்சு காஞ்சதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து ஊற்றின்னு எண்ணெய் போட்டு பெப்பர் போட்டு எண்ணெயை போட்டு திரு.
ம் ம் என்னத்தை எடுத்து ஊற்றணும்? முட்டை. இங்கே நில்லு, அங்கேயும் போகிற. ம் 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 ம்
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆம்லேட் தான் ஊற்ற போகிறோம். வாங்க ஊற்றலாம். நல்லா கலக்கிக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இப்போ ஊற்றி கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாமா? நம்ம பெப்பர் போட்டுக்கலாம். வாங்க, பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெப்பர் கொஞ்சம் போட்டாச்சு. வாங்க எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே வடிவேல் காமெடி மாரி இப்போ வேகட்டும்.
ம் தோசை போட்டு எடு.
வாங்க மக்களே, நம்ம இப்போ தான் எடுக்க தான் போகிறோம்.
ஆ ஊற்றியாச்சு. தட்டு வேணுமா?
ம் தட்டி எடுக்கிறோம்.
நாடு.
எடுத்துக்கலாம் மக்களே. அப்படியே ஒரு திருப்பு, அவ்வளோதான்
ம் எடுத்தாச்சு. காமி, கிட்ட காமி, எடுத்து காட்டு நீ செஞ்சதா.
மக்களே. இது செஞ்சிட்டோம். வாங்க கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். ஐயோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.